கடகராசி நேயர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள் இந்த வருடம் நமக்கு எப்படி இருக்கிறது, என்ன மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் இருக்கும், வெற்றி காணும் ஒரு ஆண்டாக இருக்குமா, இப்படி பல்வேறு சந்தேகங்கள் இருக்கிறது. இந்த கடகராசி நேயர்கள் என்றாலே சந்திர பகவான் தான் ஆதித்யம் கொண்டவர், தாய் மனம் கொண்டவர்கள். ஒரு கொடுக்கிற வேலை எதுவாக இருந்தால் திறம்பட செய்து மற்றவர்கள் மனதில் தனி ஒரு இடத்தை அங்கீகாரம் பெறக்கூடிய ராசியான கடகராசி நேயர்கள். இந்த வருடம் உங்களுக்கு எடுத்துக்கொண்ட பணிகள் சிறப்பாக செய்து முடிப்பதில் சற்றே கவனமாக இருங்கள். மற்றவர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்க. மற்றவர்கள் மனம் நோகாத வகையில் நடந்து கொள்ளும் குணம் கொண்டவர்கள். தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை லட்சியத்தை நோக்கி தைரியமாக இருப்பீங்க. உங்க தைரியம்தான் உங்களுக்கு பலம். எந்த மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரும் என்பதை இனி விரிவாக காண்போம். எதிர்வரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சூரியன் ஆட்சி செய்யும் ஒரு ஆண்டு ஆகும். சூரியன் ஆளுமை பண்புகள் பிரதிபலிக்க மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அனைத்து ராசிகளும் தனித்துவமான பலன் பெற உள்ளன. அந்த வரிசையில் கடகராசியும் பல்துறை வெற்றிகள் காணும் வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளது. இந்த ஜோதிடத்தின் வாயிலாக உங்களிடத்தில் அன்போடு சொல்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதமானது உறவுகளில் காணப்பட்ட பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடும் கண்டிப்பா நீங்க தீர்வு காண்பீங்க. ஒரு காலமாக கடகராசியின் இருக்கும் காதல் வாழ்க்கை எதிர்பாராத திருப்பங்கள் காணப்படும். திருமணத்துக்கான நேரம் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்துருதுங்க. அதே நேரம் நிதி சார்ந்த விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருப்பது நல்லது. இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய உயரத்தை காண உதவும். உங்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கிறது அதையும் பார்த்தலாம். ஜனவரி உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் பிப்ரவரி மாதம் தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் விளங்கும். அடுத்து என்ன பண்ணலான்னு ரொம்ப தெளிவா பிளான் போட்டு செய்வீங்க. பிசினஸ் ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. மன வாழ்க்கை உங்களுக்கு இல் வாழ்க்கையாக நிலைத்து நிற்கும். காதல் வாழ்க்கை காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வருங்க. மன அழுத்தத்திலிருந்து நீங்குவீங்க. மன அமைதியா இருப்பீங்க. உங்களுக்கு ரிலாக்ஸா இருப்பீங்க. உற்சாகத்துடன் ஒவ்வொரு வேலையும் செய்வீங்க. உங்களை பார்த்து எல்லாரும் ஆபீஸ்ல அவ்வளவு மரியாதை கொடுப்பாங்க. செவ்வாய் கிரகத்தின் நேரடி பார்வை உங்கள் நிதிநிலை பார்க்கறதுனால மாற்றங்கள் கொண்டு வருங்க. மார்ச் மாசம் வெற்றி தாங்க. தன்னால் நிறைவேறாத ஆசை கூட கண்டிப்பா இந்த மார்ச் மாசத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிறைவேறும். செவ்வாய் கிரகத்தின் ஆதித்யம் உங்கள் ராசி நேர்மறை மாற்றங்கள் கொண்டு வருகிறது. குறிப்பாக நிதி சார்ந்த விஷயத்தில் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிகமா கொடுக்கிறாரு. போட்டித் தேர்வுகள் தயாராகி வரும் நபர்களுக்கு திறமைகளை நிரூபிக்கும் வகையாக பரிசும் பாராட்டுகளும் பெறுவீங்க. கல்வியில் கற்பது துறையில் இருக்கும் நபர்கள் சுக்கிரன் ஆதித்தினால் துறையில் தலைவர்கள் வளரும் வாய்ப்புகள் ஏராளமா இருக்குது. இந்த எக்ஸாமினேஷன் எழுதக்கூடிய உங்க மாணவர்களுக்கு அது பத்தாவதாக இருந்தாலும் சரி பன்னிரெண்டாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமைகிறது. அது மட்டும் இல்லாம இந்த கவர்மெண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷன் ஆண்டாக அமையும் கடகராசி நேயர்களுக்கு. ஏப்ரல் புத்துணர்ச்சி தருகிறது. உங்கள் புத்துணர்ச்சி இருந்தாதானே வாழ்க்கையில ஏராளமான மாற்றத்தை காண்பீங்க. தொழில் அப்படின்னு எடுத்தால் ரொம்ப நன்னா இருக்குது. பணியிடத்தில் சக ஊழியர்களும் உத்வேகம் புத்துணர்ச்சி அளிக்கும். உங்கள் பணிகள் உற்சாகத்துடன் செய்ய தூண்டும். ஒரு டார்கெட் வச்சீங்கன்னா அந்த டார்கெட்டை நல்லபடியா முடிச்சு கொடுப்பீங்க. இந்த ஏப்ரல் மாசம் உங்களுடைய நிறைய பயணம் பண்ணக்கூடிய ஆன்மீக தலமா இருந்தாலும் சரி, யாத்திரையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லபடியாக அமையும். மே மாசம் புதனும் குருவும் இணைந்து உங்கள் வாழ்க்கையை நேர்மறையான மாற்றங்கள் கொண்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக காதல் வாழ்க்கையை எதிர்பார்த்த மாற்றங்கள் கொண்டு வருகின்றன. ஒரு கூட்டமைப்பினால் பணியாற்றி வரும் நபர்களுக்கு, குழு பணியில் ஈடுபாடுபட்டு வரும் நபர்களுக்கு சிறப்பான அனுபவங்கள் கிடைக்கும். வாழ்வில் பல்வேறு வெற்றிகள் கிடைக்கும். ஜூன் மாதம் தொழில் வளர்ச்சி எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஜூன் மாதமும் சனியோட ஆதித்யம் என்ற தொழில் முன்னேற்றம் நல்லா இருக்குது. புதன் கிரகம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவுகரமாக இருப்பாங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கு ஜூன் மாதம் ஒரு உகந்த மாதமாக இருக்கும். செயல் திட்டம் தீட்டினீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். கன்சல்ட் பண்ணி ஒரு தொழில் ஆரம்பிங்க, நல்லபடியாக நீங்கள் வளர்வீர்கள். ஜூன் மாதம் நடுப்பகுதி சவால்கள் நிறைந்திருக்கும். நீங்க ராஜதந்திரமாக முடிவெடுத்தா ஜெயிச்சிருவீங்க. ஜூலை ஜூலை மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனிப்பட்ட திறமை மற்றும் கல்வி சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு பெரிய ஒரு கல்லூரியில சீட் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, பொருளாதார ரீதியாகவும் நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். விரையா விரயங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. பண சேமிப்பு முயற்சி பண்ணுங்க. ஆகஸ்ட் மாசம் புதிய தொடக்கம். ஏன்னா குரு பகவான் வந்து ஜென்மத்துல வந்துருவாரு. அப்போ அந்த காலகட்டத்துல அத்தியாயத்தை தொடங்குவது புதிய தொடக்கம் எனில் உங்கள் திருமணம் தொடர்பான இருக்கலாம், புதிய தொழில் தொடங்குறதா இருக்கலாம், அல்லது நீங்க புதிய ஒரு வண்டி வாகனம் வாங்குறது கூட இருக்கலாம். செவ்வாய் கிரகத்தின் ஆதித்யம் நிதி மேலாண்மை. புதியதாக இடம் வாங்கும் கடகராசி நேயர்கள் முறையாக விசாரித்து வாங்குவது நல்லது. செப்டம்பர் மாதம் கல்விக்கான மாதமா இதை எடுத்துக்கலாம். கல்வி உங்களுடைய பணி அரசு பணியாக இருந்தாலும் சரி, அதுக்கு தயாராகி வரும் மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றம் தரும். நல்ல ஒரு போல்டா படிப்பீங்க. மந்தத்தன்மை கண்டிப்பா குறையுது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்கும். பெரியவங்களுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கிறது. விடாமுயற்சி மாதமா அக்டோபர் மாதம் உங்களுக்கு எடுத்துக்கலாம். கடகராசி கடின உழைப்பு விடாமுயற்சி இருக்கிறதுனாலேயே இந்த மாசத்துக்குள்ள நீங்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உங்களுக்கு அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தொழில், எவ்வளவு சவால் இருந்தாலும் நீங்க அதுல இருந்து தாண்டி வந்துடுங்க. அவ்வப்போது இந்த ஜென்ம குரு உங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்தா கூட அதுல இருந்து நீங்க தாண்டி வருவதற்கான வாய்ப்பு ஏராளமாக உள்ளது. நவம்பர் மாதம் நிலையான வளர்ச்சி.
ஓரளவுக்கு நீங்க சேஃப் ஆயிருவீங்க. இந்த நவம்பர் மாதம் வர்றதுக்குள்ளார கலைத்துறை இருப்பவர்களுக்கு சாதனை மாதமாகும். அறிவாற்றல் உள்ளவர்கள் அவங்களுடைய படிப்பை மதிக்கிறதாகவும், சந்திரன்கிற தாய் உறவு, மனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நீங்க ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப ஆரோக்கியமாகவும் காணப்படுவீர்கள். உறவுகள் காணப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் நேர்ந்து அவங்களே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விசேஷத்தை கூப்பிட்டு மரியாதையாக நடந்து கொள்வார்கள். டிசம்பர் மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதி கட்டம். இந்த பதினோரு மாதங்கள் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. இந்த பன்னிரெண்டாவது மாதம் மட்டும் ஒரு சற்றே ஒரு ஆவரேஜான ஒரு மாதம். உங்கள் குழப்பங்களுக்கு முடிவு கொண்டு வரும் ஒரு மாதமாக இருக்கும். குழப்பங்கள் தீர்வு கிடைக்கும். ஒரு விஷயத்த குழப்ப முயற்சி பண்ணுவாங்க, அதுல எது சரி தவறு என்று தெரிந்து கொள்வதற்கான மாதமாக இருக்கும். கடன் பிரச்சனை தான் கண்டிப்பா டிசம்பர் மாதத்துக்குள்ள முடிவு வரும். செவ்வாய் கிரகத்தின் ஆதித்யம் உங்கள் தொழில் வாழ்க்கை காணப்பட்ட தடைகள் போக்கும். அமைதியான தருணங்கள் உண்டாகும். மன வாழ்க்கையின் இல்வாழ்க்கையாக நல்லபடியாகும். கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பார்கள். திருமணம் ஆகாமல் இருக்கும் கடகராசி நேர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணம் ஆகும். அனைவருக்கும் நமது கோதை ஜோதிட சேனல் மூலியமாக பார்த்த அனைவருக்கும் நன்றி. மேலும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.